நமோ புத்தாயா, ஜெய் பீம். நேற்று பதிவில் உணவு பற்றி நம்ம அனைத்து உயிர்களும் உணவு என்பதை நேற்று நான் சுட்டி காட்டப்பட்டிருந்துச்சு. இன்றைக்கி மீண்டும் அதே உணவை நாங்கள் இந்த நேரத்தில் அதை மீண்டும் சுட்டி காட்டுறோம். அதாவது உணவு தான் அனைத்து ஜீவராசிகளும் உருவாக்கப்படுகிறது. மீண்டும் அந்த ஜீவராசிகள் அனைத்தும் உணவாகவே மாறுகிறது என்பதுதான் இது. சுற்று ஓட்டம் சுழன்று கொண்டே இருக்கும். அந்த தம்மச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கும் என்பது போல அனைத்து அந்த பிரபஞ்சத்தில் அனைத்தும் மாறிக்கொண்டே சுழன்று கொண்டே மாறிக்கொண்டே இருக்கும். நாம் அனைவரும் அணுக்கள், அணுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கூடு தான். இந்த பிரபஞ்சமும் அணுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கூடு என்று சொல்லலாம். இப்போ நாம் எப்படி உருவானோம் என்பதை நாம் இந்த நேரத்தில் நம்ம பின்னோக்கி செல்வோம். அப்பா அம்மா இல்லைன்னு சொன்னால் நம்ம கிடையாது. அதான் பகவான் புத்தர், ஆசைதான் துன்பத்துக்கு காரணம். ஆசைன்னா எந்த ஆசை? ஆனால் அனைவரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பல வகையான ஆசைகள் இருக்குது, அதுதான் பேராசைன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த ஆசையும் இல்லாமல் யாரும் வாழ முடியாது. அதனால தான் நாங்கள் பௌத்தத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, பௌத்த நெறியை பின்பற்றுவதற்கு கொஞ்சம் யோசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் இருக்குது. ஆனால் பகவான் சுட்டி காட்டக்கூடிய ஆசை என்பது அறியாமையினால் உருவாகக்கூடிய ஆசை. அறியாமையினால் உருவாகக்கூடிய ஆசை என்பது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு வகையான பல வகையான துன்பங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் பிறப்பு. இந்த பிறப்பு யாருனால் உருவானது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய தாய் தந்தைகளினால் உருவானது. இந்த தாய் தந்தைகளால் எப்படி இந்த பிறப்பை உருவாக்க முடியும் என்றால் திருமணம் செய்வது.
இந்த திருமணம் எப்படி செய்யப்படுகிறது என்று சொன்னால், ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதனுடைய பருவ காலங்கள் வரும்பொழுது திருமணம் செய்யலாம் என்கின்ற ஆசை உணர்வுகள் தூண்டுவதன் அடிப்படையிலேயே அவர்களுக்கு திருமணம் செய்யப்படுகிறது. அதுக்கு பிறகு பிறப்பு என்கின்ற குழந்தைகள் பிறக்கிறார்கள். அதனுடைய வளர்ச்சி, அப்புறம் துன்பத்தில் சிக்கி அவர்கள் துன்பத்தை நோக்கி பயணிக்கிறார்கள் என்பது. இந்த திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற ஆசை எதனால் உருவாகிறது என்று சொன்னால் அதுதான் அறியாமை. இந்த அறியாமையினால் உருவாகிறது. அறிந்திருந்தால் ஏன் துன்பத்தில் நாம் சிக்க வேண்டும் என்கின்ற அறிவாற்றல் இருந்திருந்தால் நாம் அந்த துன்பத்தில் சிக்க வேண்டியதே இல்லை. ஆனால் அதற்காக திருமணம் செய்து கொள்ள வேண்டாம் என்பது பொருளல்ல. திருமணம் செய்து கொண்டாலும் கூட துன்பத்தில் சிக்காமல் அவன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான் பகவான் வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதைத்தான் பின்பற்றி நாம் வந்தோம் என்று சொன்னால் எந்த வகையில் நாம் துன்பத்தில் சிக்காமல் என்று மகிழோடு வாழலாம். மகிழ்ச்சி என்பது எல்லாரும் சிறு சிறு சிற்றின்பங்களை மகிழ்ச்சியாக கருதி கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சியை நோக்கி அனைவரும் பயணிக்கிறார்கள். அனைவரும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மகிழ்ச்சியை எதிர்நோக்கி பல துன்பங்களில் சிக்குகிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரிவதில்லை. தற்காலிக மகிழ்ச்சி தான் மகிழ்ச்சி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சிக்காக பல வகையான கடன்களை பெற்று பல கஷ்டங்களை முன்னோக்கி எடுத்து சென்று அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார்கள். ஆனால் மகிழ்ச்சிக்கு அதன் பிறகு என்ன? அவர் அதுக்கு பிறகு துன்பம், காலத்துக்கு துன்பம். ஆக மகிழ்ச்சிக்கு ஆப்போசிட் என்னன்னு சொன்னால் துன்பம். அதனால தான் பகவான் என்ன சொல்கிறார், துன்பத்தில் சிக்காமல் வாழ்ந்துவார். துன்பத்தில் நீ சிக்காமல் இருந்தால் அதுக்கு ஆப்போசிட் என்ன? மகிழ்ச்சி. அது என்றும் இருக்கும். ஆகவே தான் துன்பத்தில் சிக்காமல் வாழுங்கள் என்பதை பகவான் அதுக்கான வழி நெறிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அது பின்னாடி பார்ப்போம். அதையே நீங்கள் பின்பற்றி நலமுடன் வாழ வேண்டும் என்பதுன்றதான் பொருள். அடுத்தது, இந்த தாய் தந்தையுடைய எப்படி இந்த குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால், இந்த தாயினுடைய கரு முட்டையிலும் ஆணுடைய அணுக்கள், இந்த அணுக்கள் இரண்டு இணைந்து அது கருவாக உருவாகிறது. சரி, இருவருக்கும் இப்போது உணவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு சத்துமானம் இருக்காது. அப்போ உயிரணுக்கள் இருக்காது. அப்போ அந்த உயிரணுக்கள் வேண்டும்னா என்ன பண்ணணும்? சத்து உள்ள உணவுகளை அவங்க சாப்பிடணும். சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டா விந்து அணுக்கள் உருவாகிறது. அப்போ இந்த அணுக்கள் எதனால் உருவாகிறது? சத்துனால் உருவாகிறது. இந்த சத்து எங்கிருந்து வருகிறது? பயிர்கள், உணவிலிருந்து வருகிறது. உணவு என்பது பயிர்கள், காய்கறிகள், தானியங்கள், மாமிசங்கள், இதிலிருந்து சத்துக்கள் கிடைக்கிறது. இந்த பயிர்கள் எங்கிருந்து உருவாகிறது? பூமியிலிருந்து விளைகிறது. இந்த பூமியில் எப்படி அந்த விதை உருவாகிறது? இந்த பஞ்சபூதங்களால் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், தண்ணீர், இதிலிருந்து அந்த விதை முளைத்து வளர்ந்து தானியமாக இருந்து அதை பறித்து நம்ம சாப்பிடும்போது அந்த சத்து நம்மளுக்கு அந்த ஆற்றல் உருவாகிறது, விந்தணுக்கள் உற்பத்தியாகிறது. சரி, நாம் வாழ்ந்து விட்டோம், கடைசியில் நம்ம மரணிக்கிறோம். மரணித்த பிறகு இந்த உடல் எங்கே செல்கிறது? மீண்டும் எரித்தால் சாம்பலாகிறது, மாற்றம் சாம்பலாகிறது. அது உரமாக இந்த பூமியில் செல்கிறது. அல்லது புதைத்தால் அங்கிருந்து செடி கொடிகள் உருவாகிறது. நம்மளுடைய உடலை பூமியில் புதைத்து என்ன ஆகும்? இந்த உடம்பு வெடித்து அழுகி சீ போன்று கசிந்து புழுக்கள் உருவாகி தன்னையே புழுக்கள் உண்டு அது அப்படியே மாய்த்தி மண்ணோட மண்ணாக, நெருப்பு நெருப்போடு சேர்ந்துடும், நீர் நீரோடு சேர்ந்துடும், மண் மண்ணோடு சேர்ந்துடும். இது போன்ற பிரபஞ்சம் எப்படி பஞ்சபூதங்கள் உருவாகிறதோ அதே போன்று அதன் இடத்திலே சென்றுகிறது. எங்கிருந்து உருவாகிறதோ மீண்டும் அங்கே கொண்டு போய் நாம் சென்று விடுகிறோம். மீண்டும் அது பயிர்களாக, செடிகளாக, கொடிகளாக, மரங்களாக இது போன்று அது மீண்டும் உற்பத்தியாகும். அதை மீண்டும் உயிர்கள் சாப்பிடும், மீண்டும் உயிர் அணுக்கள் உருவாகும், மீண்டும் கருவாகும். அப்போ விதையாகும், உணவாகும், உண்டால் அணுக்களாகும், அது கருவாகும், கரு செல்லாகும், உறுப்பாகும், உருவமாகும், குழந்தையாக மாறும், மீண்டும் வெளிவரும் குழந்தையாக, பையன் இளமையான வயது சிறுவர்களாக, பருவமெய்தவர்களாக, வயது முதிர்ந்தவர்களாக இறந்த பிறகு இறந்து விடுகிறார்கள். அதுக்கு பிறகு எரிச்சால் மண், எரிச்சால் சாம்பல், புதைச்சால் மீண்டும் மண், இப்படி அணுவிலிருந்து எவ்வளோ ஒரு மாற்றங்கள் மாறி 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 இப்படி சுழன்று கொண்டே இருக்கும். ஆக இது அனைத்துமே உணவினுடைய மாற்றம். அப்போ இந்த உணவை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? இந்த உணவுக்கு எப்படி நாம் மதிப்பு தர வேண்டும்? இந்த உணவை எப்படி நாம் வணங்கி உண்ண வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். ஆக இந்த உடலுக்கு தூய்மையான உணவு, சத்துள்ள உணவு நீங்கள் கொடுத்து வந்தால் இந்த உடல் மிக சிறப்போடு வாழ்ந்து துன்பமில்லாத வாழ்க்கை, நல்ல அறிவு நல்ல ஞானம் கொடுத்து துன்பமில்லாத வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும். நன்றி. நமோதய ஜெய்பீம்.